இது பற்றி வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, நான் நான் வேற, அந்த பையன் வேற.
ஐயா காவல்துறை ஐயா, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் விஜய் அண்ணன் மாநாடு ரெண்டாவது மாநாடுல வந்து ஒரு தம்பி இந்த ரேம் வாக்கில் போய் அவரை விஜய் அண்ணன் கூட வந்தாங்க பவுன்சர்லாம் தூக்கி கீழே போட்டதாகவும், அந்த தம்பி வந்து அவங்க அம்மா கூட வந்து கம்பி உங்கள் கல்வி கமிஷனர் அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாவும் காலைல வீடியோ செய்தியில் எல்லாத்தையும் பார்த்தோம் ஐயா. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தம்பியே ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா நியூஸ் செவன் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தக தவறான தகவல். அது அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ த தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, அந்த பையன் நான் கிடையாது, அந்த பையன் நான் கிடையாது, நான் நான் வேற, அந்த பையன் வேற.
அது நான் இல்லை, அது வேற ஆள், நான் வந்து வரலை, ஏன்னா எங்கள் அம்மாவை ஒருத்தங்க வந்து மிர அந்த மாதிரிலாம் பேசி மிரட்டி இந்த மாதிரி பேசு கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அது நான் கிடையாது, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னொரு இதில் பார்த்தா அந்த மாநாட்டில் அந்த மேலேருந்து கீழே தூக்கி போட்டோன்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து அந்த ஒரிஜினல் தம்பி, அந்த தம்பியே வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது ஃபேக்கா நியூஸ், இது எங்க அம்மாவே இல்ல. தயவு செஞ்சு இது யாரும் நம்பிடாதீங்க. என் ஐடி போய் உள்ள போய் பாருங்க. எங்க அம்மா போட்டோ நான் போஸ்ட் போட்டிருப்பேன், போய் பாருங்க. தளபதி பத்தி எப்ப தப்பா பேசாதீங்க, தளபதி பத்தி தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. என்னைக்கு நான் தளபதி விட்டே கொடுக்க மாட்டேன்.
எனக்கு ஒரு அடி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எதுக்கு தலைவர் விஜய் அண்ணனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், எனக்கு அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவருக்கு எந்த இதுவும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் காவல்துறை ஐயா, நீங்கள் தான் இதுக்கு என்ன ஏதுன்னு ஒரு தீர்வு எடுக்கணும். ஒரே குழப்பமாக இருக்குது எங்களுக்கே. பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கணும் ஐயா. முதல்ல முதல்ல வந்து இது என்ன நடக்குன்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு. ஒருத்தர் பார்த்தா நான் அது கிடையாதுன்னு சொல்லி சொல்லுதாரு, ஒருத்தர் பார்த்தா நான் தான் கீழே விழுந்தங்கிற இன்னொரு வீடியோ பார்த்தா அவர் போட்டு வச்சிருக்காரு. எங்கள் அம்மா கூட வந்து நான் இது பண்ணி வரலை, ஏன்னா எங்கள் அம்மாவை மிரட்டி தான் இந்த மாதிரி வீடியோ பேச சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எது உண்மை பொய்னே எங்களுக்கு பெரிய குழப்படியாக இருக்குது காவல்துறை ஐயா. அதனால் சின்ன ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், இது என்ன எது உண்மை என்ன எது பொய்ன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி தீர விசாரிங்க ஐயா. என்னோட சின்ன வேண்டுகோளாக சொல்கிறேங்க ஐயா.